கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளிச் செய்வார். சங்கீதம் 37:4 இந்த வாக்குத்தத்தத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் உனக்கு அருள் செய்வார். ஆங்கில வேதாகமத்தில் உன்னுடைய இருதயத்தின் விருப்பங்களையெல்லாம் அவர் உனக்கு அருள் செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாயிரு. வேதத்திலே நான் வாசிக்கும் பொழுது எனக்கு ஆட்டுக்கடாக்கள் எல்லாம் போய்விட்டாலும், கனிகளெல்லாம் கனி கொடுப்பதை நிறுத்திவிட்டாலும், நான் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருப்பேன். ஏனென்றால் அவர் ஜீவனுள்ளவர், இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக உருவாக்குகிறவர். எனக்கு அவர் இருந்தால் போதும். அவருக்குள் இருந்து புறப்படும் ஜீவன், ஜீவன், ஜீவன் சகலத்தையும் என்னுடைய வாழ்க்கையிலே உருவாக்கும். மனதிலே அநேக முறை இழப்புகளின் நிமித்தம், பயங்களின் நிமித்தம், பொல்லாத ஜனங்களுடைய வேதனையான சொற்களின் நிமித்தம், பயமுறுத்தல்களின் நிமித்தம், துரோக செயல்களின் நிமித்தம், இன்னும் செய்கிறது ஒன்றும் வாய்க்காமல் போகிறது நிமித்தம், கையிலே பணம் இல்லாதது நிமித்தம், என்ன மனுஷ உதவி இல்லாதது நிமித்தம் மிகப்பெரிய வேதனை, பயம், திகில், சோர்வு வந்திருக்கலாம். ஆனால் அவைகள் அனைத்திலிருந்தும் மீண்டு உயிர் பெற உயர ஆண்டவர் நமக்கு இருதயத்தை கொடுத்திருக்கிறார். நம் இருதயம் மகிமையானது, வல்லமையானது, அதிகாரமுடையது. நம்முடைய இருதயம் மனம் மகிழ்ச்சியினால் நிரம்பும் பொழுது பாருங்கள், இல்லாதவைகள் எல்லாம் இருக்கிறவைகளாக மாறும்படியான ஒரு அதிகாரம் நமக்குள் எழும்புகிறது. இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக பெற்றுக்கொள்ளும் அதிகாரம் நமக்குள் இறங்குகிறது. என்ன எதிர்ப்பு வந்தாலும் அதை மேற்கொண்டு அந்த பட்டாளத்திற்குள் புகுந்து போய் வெற்றியை பெறுவதற்கு, மலைகள் மீது உயர எழும்பி தாண்டுவதற்கு ஒரு பலன் நம்மை நிரப்புகிறது. மான் கால்களின் கால்களைப் போல நமது கால் வல்லமையினால் நிரம்புகிறது, உயர எழும்பச் செய்கிறது. நம்முடைய இருதயம் மன மகிழ்ச்சியினால் நிரம்பும் பொழுது, அதற்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருதயத்தை எனக்கு தாப்பா, உன் இருதயத்தை எனக்கு தாம்மா, நான் அதில் பிரவேசிக்கட்டும், உன்னோடு வசிக்கட்டும், உன்னோடு போஜனம் பண்ணட்டும். நீ தனிமையாய் போராட வேண்டாம். உன் இருதயத்தை நான் மன மகிழ்ச்சியினால் நிரப்பட்டும்.
மனம் சோர்ந்து போகிறது, ஆனால் இருதயம் மனம் மகிழுகிறது. நீ வெற்றி அடைகிறாய். ஏஞ்சல் என் தங்கை இறந்த பொழுது அப்படிதான் துக்கம் எங்கள் மனதை நிரப்பியது. இனி வாழ முடியாது, ஊழியம் பண்ண முடியாது என்ற நிலைமைக்கு வந்துவிட்டோம். ஆனால் இருதயத்தை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பினார். மனிதனால் விவரிக்க முடியாத ஒரு சந்தோஷம் எங்களை நிரப்பியது. எங்களுக்குள் இயேசு எழும்பினார், எங்களை எழுப்பினார். மகிமையான கிரியைகளை அதன் பிறகுதான் எங்கள் குடும்பத்திலும் எங்கள் ஊழியத்திலும் சமுதாயத்திலும் ஆண்டவர் செய்ய நாங்கள் அனுபவித்தோம். ஸ்மித் விகில்ஸ்வர்த் என்ற தேவனுடைய மனிதர் இருந்தார். ஒரு முறை மரித்து கொண்டிருக்கும் ஒரு பிள்ளைக்காக ஜெபம் செய்யும்படி அவரை அழைத்தார்கள். மேல் அறையிலே பிள்ளையை வைத்திருந்தார்கள். மயங்கிய நிலையில் இருந்தாள். குடும்பத்தினர் அவரை விட்டுவிட்டு கீழே போய்விட்டார்கள். முழங்கால் படியிட்டு தம் கரங்களை வைத்து அந்த பிள்ளைக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார். பிள்ளை செத்துப்போனது, செத்துப்போனது. பிசாசு தோன்றினான், சொன்னான், பார் ஸ்மித், உன் தெய்வம் இயேசுவை பார், நீ வர்ற வரைக்கும் காத்திருந்தார், நீ கையை வச்ச செத்து போச்சு பிள்ளை, என்ன சொல்ல போற நீ, உலகம் உன்னை பார்த்து என்ன சொல்லும்? இவர் வந்து கை வச்சார், பிள்ளை செத்து போச்சு. இவர் இயேசுவுக்கும் வல்லமை கிடையாது, இவருக்கும் வல்லமை கிடையாது, இவருக்கு ஊழியம் கிடையாது, உன் பேரெல்லாம் கெட்டுப்போச்சு, உன் ஊழியெல்லாம் கெட்டுப்போச்சு, உன் எதிர்காலம்லாம் கெட்டுப்போச்சு, நீ இந்த ஊரில் கூட வாழ முடியாது. கேவலமாக பேசினான். அப்படிதான் நம்முடைய உள்ளம் சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய மனம் அந்த நேரத்திலே பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாக நம்முடைய இருதயம் இருக்கிறபடியினால் பரிசுத்த ஆவியானவர் எழும்புகிறார். அவருக்குள் எழும்பினார். பரிசுத்த ஆவியானவர் அவரிடம் சொன்னாரா? அவருடைய ஆவியிலே சொன்னார், ஸ்மித், பயப்படாதே, வேதாகமத்திலே நான் செய்த ஒவ்வொரு அற்புதத்தையும் சொல்லு. ஒவ்வொரு அற்புதத்தையும் ஆண்டவர் காண்பித்தார். நான் எவ்வளோ பெரியவர், நான் சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளந்து என் ஜனங்களை நடத்தினேன், அதற்காக என்னை ஸ்தோத்திரம் பண்ணு என்றார். ஸ்தோத்திரம் என்று சொன்னார். நான் யோர்தானை பிளந்து என் ஜனங்களை நடத்தி சென்றேன், ஸ்தோத்திரம் என்று சொல்லுகின்றார். அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருந்தார். ஒவ்வொரு அற்புதத்தையும் சொல்லி, குருடனுடைய கண்களை திறந்தேன், கண் திறக்கப்பட்டவன் கெம்பீரித்து வாழும்படி செய்தேன், எனக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லு, ஸ்தோத்திரம் என்றார். நீர் அப்படிப்பட்ட தேவன் என்று. தேவனுடைய வல்லமை அவருக்குள் இறங்கியது. அப்படியே மயங்கிய நிலையில் விழுந்து விட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்தார். அழகிய பியானோ இசை கேட்டது. பிள்ளையை எட்டி பார்த்தார். பிள்ளை காணவில்லை. கீழே ஓடினார், என்னாச்சோ என்று பயந்து கொண்டு. ஆனால் பிள்ளை உயிரோடு உட்கார்ந்து பியானோ போட்டு கொண்டிருந்தார். உயிரோடு எழும்பியிருந்தார்.
ஆம் பிரியமானவர்களே, அதுதான் கர்த்தர் உங்கள் இருதயத்திலே கொடுக்கும் பரிசுத்த ஆவியானவரால் வரும் மன மகிழ்ச்சி. மன மகிழ்ச்சி உங்களுக்கு ஔஷதம், ஔஷதம். உங்கள் எலும்புகளை சுகமாக்கும், நிணங்களை சுகமாக்கும், சரீரத்தை சுகமாக்கும், உங்கள் வாழ்க்கையை உயிரோடு எழுப்பும். அந்த மன மகிழ்ச்சியை கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு தரப்போகிறார். இந்த மாதத்திலே தரப்போகிறார். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு. உன்னை குறித்து மனமகிழ்ச்சியே போயிருக்கலாம், உன் குடும்பத்தை குறித்து மனமகிழ்ச்சியே போயிருக்கலாம், உன் வேலையை குறித்து மனமகிழ்ச்சியே போயிருக்கலாம், உன் படிப்பை குறித்து மனமகிழ்ச்சியே போயிருக்கலாம், உன் எதிர்காலத்தை குறித்து மனமகிழ்ச்சியே போயிருக்கலாம். ஆனால் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். சர்வ வல்லமை உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர் உன்னோடு இருக்கிறார் என்ற மன மகிழ்ச்சி உன்னை நிரப்புவதாக, நிரப்புவதாக. எதிலெல்லாம் நாம் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா? முதலாவதாக சங்கீதம் 1, 2, 3 வாசித்து பாருங்கள். அவருடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையில் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆங்கில வேதாகமத்தில் delight in the commandments of God, in the word of God, and meditate on it day and night. அவருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து என்று தமிழில் இருக்கிறது, ஆங்கிலத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. அதை படிக்கும் போதே அதை உட்கொண்டு மன மகிழ்ச்சியோடு ஆண்டவர் இதை வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார், எனக்கு செய்வார் என்று மனம் மகிழு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். உன் இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாம் உனக்கு கொடுக்கப்படும், உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவதாக ஏசாயா 58:14 வாசித்து பாருங்கள். உன்னுடைய தகப்பன், பரலோக தகப்பன் உனக்கு அவருடைய சுதந்திரத்தை உனக்கு வைத்திருக்கிறார் என்பதை குறித்து நீ மனம் மகிழ்ந்து கெம்பீரி. நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். கர்த்தரிடத்தில் எதற்கு மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமாம்? உனக்காக ரத்தம் சிந்தி உன்னை பிள்ளையாக பரிசுத்தம் பண்ணி விலைக்கு வாங்கி இருக்கிறார். அதோடு அவர் நிறுத்தவில்லை. உனக்கு இந்த உலகத்தில் வாழ உனக்கு உரிய சுதந்திரத்தை, இன்ஹெரிட்டன்ஸை கொடுக்கும்படியாக அவர் தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார். ஆண்டவருக்கு எத்தனை பில்லியன் பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் உரிய ரட்சிப்பு, ஒவ்வொருவருக்கும் உரிய ரட்சிப்பின் சுதந்திரம். அவருடைய பிள்ளையாக உங்களை மாற்றி உங்களுக்குரிய சுதந்திரம், எனக்குரிய சுதந்திரம், ஒவ்வொருவருக்கும் விசேஷ சுதந்திரம். ஒரே சுதந்திரம் இல்லை. எல்லாருக்கும் ஒரே வீட்டை கொடுத்துட்டு எல்லாரும் ஒரே வீட்டில் இருந்துங்க பார்த்து சொன்னாரா? இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீட்டை கட்டி கொடுக்கிறார், ஒவ்வொரு ஏற்ற துணையை கொடுக்கிறார், ஒவ்வொருவருக்கும் ஏற்ற பிள்ளைகளை கொடுக்கிறார். எல்லாருக்கும் ஒரே ஆசீர்வாதம் கிடையாது. அத்தனை பேருக்கும் உரிய விசேஷித்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லையா? இருக்கு.
உங்களுக்கு உரிய ஆசீர்வாதம் இருக்கு, உங்களுக்கு உரிய சுதந்திரம் உண்டு. தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. எனக்கு உரிய சுதந்திரத்தை ஆண்டவர் எனக்கு இன்று கொடுக்க போகிறார், வரும் நாட்களில் கொடுக்க போகிறார் என்று மன மகிழ்ச்சியாயிருங்கள். அப்பொழுது நீங்கள் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வருவீர்கள். ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார். இன்றைக்கு தாழ்ந்த நிலையில் நீங்கள் கிடந்து கொண்டிருக்கலாம், பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு கொண்டு வரப்போகிறார். உங்களை தாழ்விலிருந்து உயர்த்த போகிறார். அவரிடத்தில் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார். உங்களுக்கு உரிய சுதந்திரம் உங்களுக்கு உரியது என்று மனம் மகிழ்ச்சியாய் நீங்கள் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை தாழ்ந்த நிலையிலிருந்து எழுப்பி உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார். இன்றே அதை செய்வார். தைரியமாக இருங்கள். மூன்றாவதாக, அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவருடைய கட்டளைகளில் மனம் மகிழ்ச்சியாயிருக்கிற மனுஷி பாக்கியவதி, பாக்கியவதி. சங்கீதம் 112 1-10 வரைக்கும். அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிறவர்கள், அதோடு கூட கர்த்தருக்கு பயந்து என்ற அந்த வசனம் சொல்லுகிறது. பயபக்தியோடு, பயபக்தியோடு. என்ன பயபக்தி? ஆண்டவர் எனக்கு வைத்திருக்கும் வழியில் நான் நடக்க வேண்டும். ஒன்று, அவருடைய கட்டளைகளில் நான் மனமகிழ்ச்சியாயிருப்பேன். அவருடைய சுதந்திரத்தை எனக்கு ஆண்டவர் கொடுக்க போகிறார் என்று மனமகிழ்ச்சியாயிருப்பேன். மூன்றாவது, பயபக்தியோடு அவர் என்னை நடத்தும் வழியிலே நடப்பேன். யாத்திராகமம் 23:20 வாசித்து பாருங்கள். ஆண்டவர் நமக்கு முன்பதாக ஒரு தூதனை அனுப்புகிறேன், அவன் வழியிலெல்லாம் உன்னை காப்பாற்றுவான். காப்பாற்றி நீ போய் உனக்கு ஆயத்தம் பண்ணி நான் வைத்திருக்கும் இடத்தில் போய் சேரும் வரைக்கும் உன்னை காப்பாற்றி காப்பாற்றி கொண்டு போய் சேர்ப்பான் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு சுதந்திரத்தை வைத்திருக்கிறார், உங்களுக்கு உரிய உயர்ந்த ஸ்தானத்தை வைத்திருக்கிறார். ஆனால் போகிற வழி இருக்கே, அந்த வழியில் சோதனை வரும், அந்த வழியில் இச்சைகள் வரும், அந்த வழிகள் மனிதனுடைய உபாதைகள் வரும், அந்த வழியில் பிசாசினுடைய வஞ்சகங்கள் வரும், அந்த வழியில் உங்களுடைய பலவீனம் வரும். <laughs> இது எல்லாருக்கும் வர்றதுதான். இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். வழியில் இதெல்லாம் வருது, இதெல்லாம் வருது, இதெல்லாம் வருது. ஆனால் வழியில் நம்மை காப்பதற்கு அவருடைய தூதனை அனுப்புகிறேன் என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார் பழைய ஏற்பாட்டில். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் தமது பரிசுத்த ஆவியானவரை அனுப்புகிறார். நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்து நம்மை வழி நடத்தி கொண்டு போய் சேர வேண்டிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும்படியாக, அவருடைய சித்தத்தை நம்முடைய வாழ்வில் நிறைவேற்றும்படியாக பரிசுத்த ஆவியானவரே வருகிறார். இயேசுவின் ஆவியானவரே வருகிறார். ரோமர் 8:26-27 அவர் நம்மை சகல சத்தியத்திற்குள் நடத்துகிறார். யோவான் 14:26 அவர் வரும் காரியங்களை நமக்கு காண்பிக்கிறார். சோர்ந்து போகும் பொழுது, அடிபடும் பொழுது, பயப்படாத, இது முடிவில்லை, இது போற வழிதான், ஆனா நான் உனக்கு வைத்திருக்கும் காரியம் உயர்ந்த ஸ்தானம், தைரியமாறு, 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 தைரியமாறுன்னு அவர் சொல்லி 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 நம்மை நடத்துகிறார். ஆகவே பயபக்தியோடு என்ன வந்தாலும் நம்புவேன், என் நேச மீட்பரை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன், எனது இயேசுவை என்று சொல்லி அவரை பற்றி கொண்டு பற்றி கொண்டு பற்றி கொண்டு நாம் பயபக்தியோடு நடக்கும்படி பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் என்ன வந்தாலும் ஆண்டவரை நம்புவேன் என்று சொல்லும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் எழும்புகிறார், எழும்புகிறார். ஏஞ்சல் இறந்த பொழுது எங்களை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பி, சந்தோஷத்தினால் நிரப்பி முன்னே அழைத்து சென்றார். எங்கள் துக்கம் மாறவில்லை, ஏஞ்சலை இழந்த அந்த இழப்பு மாறவில்லை. ஆனால் கர்த்தர் எங்களோடு இருக்கிறார். அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். காருண்யா யூனிவர்சிட்டியை கட்டுவார், பெதஸ்தாவை கட்டுவார், எங்கள் குடும்பத்தை கட்டுவார். தீர்க்கதரிசிகளாக எங்களை அற்புதமாக இரக்கமாக ஜனங்களுக்கு கண்ணீர் வடித்து ஜெபிக்கும்படியாக உருவாக்குவார். பரம்பரை பரம்பரையாக உருவாக்குவார். அதற்கு தான் தீர்க்க தரிசன ஊழியம், ஜனங்களுக்காக அழும்படியாக. அதுக்கு தான் எங்களை கண்ணீரின் பாதையிலே ஆண்டவர் நடத்தி வந்திருக்கிறார், இன்று வரைக்கும் நடத்தி வருகிறார். அதனால்தான் நாங்கள் எங்களுக்கு வரும் கண்ணீரை குறித்து பேசுவதே கிடையாது, அதற்கு விளக்கம் கூறுவதும் கிடையாது. எங்களுக்கு தெரியும், இதெல்லாம் நாங்கள் போய் சேர வேண்டிய இடத்திற்கு போகும் வழியிலே வரும் காரியங்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் கூட இருக்கிறார், கூட இருக்கிறார், கூட இருக்கிறார், கூட இருக்கிறார். அவரையே பற்றிக் கொள்வோம், அவர் சொல்வதை செய்வோம், அவர் சொல்வதை செய்வோம். ஊழியத்திலே சொல்வதை செய்வோம், குடும்பத்திலே சொல்வதை செய்வோம், வேலையிலே சொல்வதை செய்வோம், வீட்டிலே சொல்வதை செய்வோம், இருதயத்திலே சொல்வதை செய்வோம், இயேசு சொல்வதை செய்வோம். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அவர் நம்மை நடத்துகிறார், நடத்துகிறார், நடத்துகிறார். அவ்வளவுதான். இன்னைக்கு இவருக்காக ஜெபம் பண்ணு, இன்னைக்கு இவங்களுக்கு உதவி செய், இன்னைக்கு இந்த ஊழியனுக்கு உதவி செய், இன்னைக்கு இந்த ஆலயத்தை கட்டி கொடு, இன்னைக்கு இந்த ஏழைகளுக்கு உதவி செய், இந்த விதமாக ஜனங்களுக்கு ஜெபம் பண்ணு, இந்த வார்த்தையை சொல்லு. இதெல்லாம் ஆண்டவர் தான் கற்றுக் கொடுக்கிறார். இப்பொழுது பேசுவதும் கர்த்தர் கற்றுக் கொடுத்தவைகள் தான். அவ்வளவுதான். அதை செய்தால் போதும், அது நம்மை காப்பாற்றும். அதான் பயபக்தி.
அதான் பயபக்தி. கர்த்தர் சொல்வதை செய்யும் பொழுது, சொல்லும் பொழுது, மனிதர்கள் செய்வதை, பிசாசு செய்வதை, நம்முடைய பலவீனம் கொண்டு வருவதை ஒரு நாளும் நாம் அதை குறித்து பேசாமல் கர்த்தரையே பற்றி கொண்டு பயபக்தியோடு அவருடைய கட்டளைகளில் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, அந்த ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை, இருதயத்தின் வாஞ்சைகளை நிறைவேற்றுகிறார். நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல் வாஞ்சையெல்லாம் என்ன? ஆண்டவர் சொல்வது நிறைவேற வேண்டும், அவ்வளவுதான். அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். நம்ம மூலமாக என்ன செய்ய போகிறாரோ அது நிறைவேற வேண்டும். அதுதான் ஆசீர்வாதம், அதான் சந்தோஷம், அதுதான் மனமகிழ்ச்சி, அதான் கனம், அதான் உயர்வு. அந்த கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். உங்களுக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆண்டவர் உங்கள் மூலமாக நிறைவேற்ற வேண்டியவைகளை நிறைவேற்றுவார். அதற்கு தான் உங்களை இந்த பாதையிலே நடத்துகிறார். நடத்தும் பொழுது ஒவ்வொன்றையும் கற்றுக் கொடுக்கிறார். இந்த புயல் வருகிறது, பிசாசு வருகிறது, பொல்லாத மனிதர்கள் வருகிறார்கள், பொல்லாத சொற்கள் வருகிறது. ஆனால் ஒன்றும் உங்களை மேற்கொள்ளாது. அந்த நேரத்திலே கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருந்து பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் அந்த நேரத்திலும் அவர் சொல்வதையெல்லாம் செய்து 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 இவைகள் அனைத்தையும் மேற்கொண்டு கடைசியில் சேர வேண்டிய இடத்தில் கொண்டு போய் சேர்த்து உயர்ந்த ஸ்தானங்களுக்கு வரும்படி செய்வார். இதுதான் எங்கள் அனுபவம். உங்களுக்கும் ஆண்டவர் செய்வார். தைரியமாக இருங்கள். அப்படி செய்யும் பொழுது என்னென்ன ஆசீர்வாதம், என்னென்ன வாஞ்சைகளை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். முதலாவதாக இந்த சங்கீதம் 112 வாசித்து பாருங்கள். 2ஆம் வசனத்திலே, உங்கள் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், உங்கள் பிள்ளைகள் பலவான்களாக இருப்பார்கள், பலவான் கையின் அம்பை போல இருப்பார்கள். பயப்படாதிருங்கள். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளும் அவர்கள் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். இந்த கிருபையை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருகிறார். எங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்து வருகிறார், உங்களுக்கும் செய்வார். இரண்டாவதாக, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டில் இருக்கும். யார் பல்லை கடித்தாலும் பரவாயில்லை, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டில் இருக்கும். பிசாசு என்ன பல்லை கடித்தாலும் பரவாயில்லை, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் கர்த்தரால் கொடுக்கப்பட்டவைகள் உங்களுக்கு இருக்கும், இருக்கும், இருக்கும். கர்த்தர் கொடுப்பது, கர்த்தர் பெருகச் செய்வது. நீங்க சம்பாதிக்கிற அந்த 100 ரூபாயை ஆசீர்வதிப்பார், குறைவில்லாமல் வாழும்படி செய்வார். ஒரு ரூம் வீடு தான் இருக்கும், ஆனா சமாதானத்தோடு படுக்கைக்கு போக செய்வார். சந்தோஷமா மனைவி பிள்ளைகளை அனுபவிக்க செய்வார், கணவன் பிள்ளைகளை அனுபவிக்க செய்வார், பெற்றோர் பிள்ளைகளை அனுபவிக்க செய்வார், பிள்ளைகள் பெற்றோரை அனுபவிக்க செய்வார். இதான் ஆஸ்தி, இதான் ஆஸ்தி. பணம் இன்று வரும், நாளை போகும். ஆனால் அந்த சந்தோஷம், கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதம், மன மகிழ்ச்சி, குறைவே இல்லாத வாழ்க்கை, எல்லா பில்லையும் பே பண்ண கிருபை செய்வார். அதான் ஆஸ்தி.
கடன் எடுத்தாலும், வங்கி கடன் எடுத்தாலும் அதை கரெக்டாக கட்டும்படியாக அருள் புரிவார். எல்லார் முன்பதாகவும் நற்பெயர், அதான் ஐஸ்வர்யம். நற்பெயர் கரெக்டாக கட்டிடுவாங்க. பேங்க்ல சொல்லுவாங்க, கரெக்டாக கட்டிடுவார். அவரை நம்பி என்ன லோன் வேணாலும் கொடுக்கலாம், அவரை நம்பி என்ன வேலைனாலும் கொடுக்கலாம், அவரை நம்பி என்ன ப்ரமோஷன்னாலும் கொடுக்கலாம். வங்கியில் மட்டுமல்ல, உங்களுடைய வேலை ஸ்தலத்திலும் சொல்லுவார்கள். அவரை நம்பி எந்த ஆத்துமாவையும் கொடுக்கலாம் என்று ஆண்டவர் உங்களை குறித்து ஊழியத்தில் சொல்லுவார். இதுதான் ஆஸ்தி, ஐஸ்வர்யம். இந்த அருளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். மனம் மகிழ்ச்சியினால் ரம்மியமாக வாழும்படி செய்வார். மிகப்பெரிய ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் ஒவ்வொரு நாளும் சமாதானத்தோடு படுக்கைக்கு போகணும், சமாதானத்தோடு எந்திரிக்கணும். இதுதான் பெரிய ஆஸ்தி. இதை கர்த்தர் உங்களுக்கு தருவார். மூன்றாவதாக, அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். நற்பெயர், நற்கீர்த்தி உங்களுக்கும் செய்வார். நான்காவதாக, இருளிலே வெளிச்சம் உதிக்கும். கார் இருள் பூமியை நிரப்பும். ஆனால் உன்மேல் கர்த்தர் தமது மகிமை உதிக்கச் செய்வார், உதிக்கச் செய்வார். கர்த்தருடைய மகிமை உன் மீது உதிக்கும், உதிக்கும். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. ராஜாக்கள் உன் ஒளியின் இடத்திற்கு வருவார்கள். எங்க பார்த்தாலும் இருள் இருக்கும், ஆனால் உங்களுக்கோ வெளிச்சம் இருக்கும், வெளிச்சம் இருக்கும். இயேசு பிறந்த பொழுது இருளில் மிகப்பெரிய மகிமை வந்தது. உங்களுக்கும் அப்படியே நடக்கும். நீங்கள் ஒளியின் புத்திரர், ஒளியின் புத்திரிகள். கவலைப்படாதிருங்கள். இயேசுவே நமக்கு ஒளியாயிருக்கிறார். அவர் உங்களிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருப்பார். நீங்களும் மனமகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். தைரியமாயிருங்கள், தைரியமாயிருங்கள். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து அவரோடு இசைந்து வாழும்படியாக இந்த மாதத்திலே அருள் புரிவாராக. கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாயிருக்கிறான். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார். உன் இருதயத்தின் விருப்பங்களையெல்லாம் அவர் உனக்கு அருளி செய்வார். தைரியமாயிருங்கள். Jesus loves you. இயேசு உங்கள் மீது அன்பாயிருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? இயேசுப்பா, உமது மகனுக்கு உமது மகளுக்கு அவள் இருதயத்திலே உம்மை குறித்த மனமகிழ்ச்சி, நீர் அவர்களை நேசிக்கிறீர் என்பதை குறித்த மனமகிழ்ச்சி, உமது இரத்தத்தினால் அவர்களை கழுவி விலைக்கு வாங்கி அவர்களுக்கு உரிய சுதந்திரத்தை நீர் அவர்களுக்கு கொடுக்கிறீர் என்ற மன மகிழ்ச்சி, ஆண்டவனே, அவருடைய வாழ்க்கை பயணத்தில் என்ன போராட்டம் வந்தாலும் பரிசுத்தாவியானவரே நீர் கூட இருந்து இதை செய், இப்படி செய் என்று போராட்டங்கள் மத்தியிலே, பொல்லாதவர்கள் மத்தியிலே, பிசாசின் மத்தியிலே நீர் கற்றுக் கொடுக்கும்படி அவர்களோடு இருக்கும் மன மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி அவர்களை நிரப்புவதாக, நிரப்புவதாக, நிரப்புவதாக. ஆனந்த தைலத்தினால் நிரப்பும் அப்பா. அதற்கேற்ற பலன் வரட்டும். அவர்கள் இருதயத்தின் வாஞ்சைகளை எல்லாம் நிறைவேற்றும் அப்பா. உமது தீர்மானமே அவர்களுக்கு வாஞ்சையாக மாறட்டும். அந்த ஆசையெல்லாம், அந்த வாஞ்சையெல்லாம் நிறைவேறட்டும் அப்பா. அதற்கு தடையாக இருக்கும் எல்லா காரியங்களையும் இப்பொழுது எடுத்து போடும் சுவாமி, எடுத்து போடும். தயவு செய்து அவர்கள் இருதயத்தின் வாஞ்சைகளை நிறைவேற்றும், நிறைவேற்றும், நிறைவேற்றும். இன்று வாசல் திறக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லா மூடின வாசல்களும் திறக்கட்டும் அப்பா. அவர்கள் தயவு செய்து சுவாமி உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரப்பண்ணும், உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரப்பண்ணும். இன்று முதல் அதை செய்யும். ஊழியங்களுக்கு செய்யும், குடும்பங்களுக்கு செய்யும், வேலையிலே செய்யும். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரட்டும். படிப்பிலே செய்யும், அட்மிஷனிலே செய்யும், உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரட்டும். அப்படியே சுவாமி அவள் பிள்ளைகள் பலத்திருக்கட்டும். அவருடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. ஆசீர்வதியும் பிள்ளைகளை, ஆசீர்வதியும் பேர பிள்ளைகளை இந்த மாதத்திலே ஆசீர்வதியும். அவர்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரப்பண்ணும், பலத்திருக்கும்படி செய்யும். பரிசுத்தத்திலே பலம், ஞானத்திலே பலம், அவர்களுக்கு உரியவைகள் எல்லாம் பிள்ளைகளுக்காக வரும்படியான கிருபை இப்பொழுது இறங்கட்டும் அப்பா. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அட்மிஷன் என்ன தீர்மானம் பண்ணி இருக்கிறீரோ அது அவர்களுக்கு கிடைக்கட்டும் அப்பா, கிடைக்கட்டும். ஆசீர்வாதம் வரட்டும் அப்பா. ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவர்களுக்கு இருக்கட்டும். மன ரம்மியமாய் அப்பா, குறைவில்லாமல் வாழும்படி செய்யும் அப்பா, குறைவில்லாமல் வாழும்படி செய்யும். அவர்களை வாழவையும், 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 வாழவையும். ஆசீர்வதியும். ஒன்றும் குறைவில்லாமல் காப்பாற்றும், ஆசீர்வதியும். அப்படியே ராஜா, தயவாக அவர்கள் இருளிலே இப்பொழுது வெளிச்சம் பிரகாசிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும் அப்பா, ஆரோக்கியம் உண்டாகட்டும் அப்பா. இனி இருளே இருக்கக்கூடாது. அவர்களை எழுப்பும் சுவாமி, எழுப்பும். ஆவிக்குரிய இருள் இருக்கக்கூடாது, சரீரத்தில் இருள் இருக்கக்கூடாது, பண கஷ்டம் என்னும் இருள் இருக்கக்கூடாது. ஆண்டவனே, நற்பெயரும் நற்கீர்த்தியும் அவர்களுக்கு உண்டாயிருக்கட்டும். நீதி அவர்களுக்கு முன்னே செல்லட்டும். நீதி மார்க்கமாய் நடக்கவையும், பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும். ஆசீர்வாதத்தை அவர் மீது வைக்கிறோம். அதை நீர் உறுதிப்படுத்துவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.